மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி திருக்கோவிலுக்காக நம்ம தமிழ்நாடு அரசு எழுத்து தேர்வு இல்லாமல் நேரடி நியமனம் மூலியமாக அரசு வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாடு அரசு அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனி திண்டுக்கல் மாவட்டத்திற்காக நம்ம தமிழ்நாடு அரசு எழுத்து தேர்வு இல்லாமல் நேரடி நியமனம் மூலியமாக அரசு வேலைவாய்ப்புக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பதினெட்டு வயதுலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முப்பத்தொம்போது பதவிகளுக்காக வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்ச சம்பளம் விகிதமாக அந்தந்த பதவிக்கு ஏற்றாப்புல பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் சம்பளம் மாறுபடும்னு சொல்லியிருக்காங்க. யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலை வாய்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப்
மற்றும் ஃபேஸ்புக் குரூப்
குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்
மற்றும் ஃபேஸ்புக் குரூப்.
நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னென்ன பதவினா இளநிலை உதவியாளருக்கு ஏழு காலியிடங்கள் இருக்குது. சீட்டு விற்பனையாளர்களுக்கு பதிமூணு காலியிடங்கள், சத்திரம் காப்பாளருக்கு பதினாறு காலியிடங்கள், சுகாதார மேஸ்திரி மலை கோயிலுக்கு ரெண்டு காலியிடங்கள், சுகாதார மேஸ்திரி அனைத்து உப நிறுவனங்களுக்கு ஒரு காலியிடங்கள், சுகாதார மேஸ்திரி அனைத்து உப கோயில்களுக்கு ஒரு காலியிடங்கள், பூஜை மற்றும் காவல் உப கோயிலுக்கு ஒரு காலியிடங்கள், காவல் மலை கோயிலுக்காக ரெண்டு காலியிடங்கள் இருக்குது. காவல் உப கோயில்கள் மற்றும் உப நிறுவனங்களுக்கு நாற்பத்தி நாலு காலியிடங்கள் இருக்குது. துப்புரவு பணியாளர் மலை கோயிலுக்காக ஐம்பத்தி ஏழு காலியிடங்கள் இருக்குது. துப்புரவு பணியாளர் உப கோயில்கள் மற்றும் உப நிறுவனங்களுக்கு நூற்றி நாலு காலியிடங்கள் இருக்குது. கால்நடை பராமரிப்பு ரெண்டு காலியிடங்கள், உதவி யானை மாவத்தூர் உப கோயிலுக்காக ஒரு காலியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது தொழில்நுட்ப காலி பணியிடங்களாக உதவி பொறியாளருக்கு ஒரு காலியிடங்கள், உதவி பொறியாளர் சிவிலுக்கு நாலு காலியிடங்கள், இளநிலை பொறியாளர் ஒரு காலியிடங்கள், இளநிலை பொறியாளர் ஆட்டோமொபைலுக்கு ஒரு காலியிடங்கள், மெக்கட்ரானிக்கல் ரோபோட்டிக்ஸ்க்கு ஒரு காலியிடங்கள், மேற்பார்வையாளர்கள் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு மூணு, இயந்திரியலுக்கு மூணு, தொழில்நுட்ப உதவியாளர் ரெண்டு, டிப்ளமோ இசியில் ஒரு காலியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொழில்நுட்ப உதவியாளர் இயந்திரியவியலுக்கு ஒரு காலியிடங்கள், கணினி இயக்குபவருக்கு மூணு பேர் கேட்டிருக்காங்க. ஆய நுட்ப ஒருத்தர் கேட்டிருக்காங்க. விஞ்ச் ஆப்ரேட்டருக்கு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. மிஷின் ஆப்ரேட்டருக்கு ஒருத்தர், மிஷின் ஆப்ரேட்டர் பஞ்சாமிர்தமுக்கு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. ஹெல்ப்பருக்கு ரெண்டு பேர், ஹெச்டி ஆப்ரேட்டருக்கு ஒருத்தர், ஓட்டுநருக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. அடுத்தது ஆசிரியர் காலி பணியிடங்கள். ஆசிரியர் அர்ச்சகர் பயிற்சி பள்ளிக்கு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அத்தியான பட்டர் மலை கோயிலுக்கு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அர்ச்சகர் உப கோயிலுக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. நாதஸ்வரம் உப கோயிலுக்கு ரெண்டு பேர், தவில் உப கோயிலுக்கு ரெண்டு பேர், தாளம் உப கோயிலுக்கு அஞ்சு பேர், மாலை கட்டி ஒருத்தர் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி தொண்ணூத்தாறு காலி இடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்தந்த பதவிக்கு ஏற்ப சம்பளம் மாறுபடும் சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்ச சம்பளமாக பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் பதவியை தகுந்து உங்களுக்கு சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா, அவங்களே ஒரு விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற விண்ணப்ப படிவம் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் அந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஃபில்லப் பண்ணி ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தேதிக்குள்ளே மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே திருக்கோவில் அலுவலகத்திற்கு அந்த விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில்லப் பண்ணிவிட்டு அவங்க சொல்லியிருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணிவிட்டு என்ன அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும்னா, இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி, திண்டுக்கல் மாவட்டம். இந்த விலாசத்துக்கு ஜான்வரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் தபால் மூலியமாக விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்ப படிவம் மற்றும் இந்த திருக்கோவிலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டீஸ் இது ரெண்டுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த லிங்க் உபயோகப்படுத்தி நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் தெளிவாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. இந்த வேலைவாய்ப்பு பழனி திருக்கோவிலிருந்து தமிழ்நாடு அரசு சார்பாக அரசு வேலைக்காக எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.